நம்ம madurai யில world class green screen and sound proof recording ஸ்டுடியோவோட editing work, dubbing work, digital content creation, branding, digital marketing எல்லாமே ஒரே இடத்துல. E L Digitals Private Limited, K K Nagar, Madurai.
வணக்கம். திங்கக்கிழமை வந்த உடனேயே நமக்கு அப்படியே ஒரு தீ பிடிச்ச மாதிரி ஒரு விஷயம் இருக்கணும். என்னடா அது தீ பிடிச்ச மாதிரின்னு ஒரு வார்த்தை சொல்கிறோம்னு நினைக்கக்கூடாது. இப்போ கற்பூரம் இருக்குது, எரியிற போது நம்ம தொட்டு கும்பிட்றோமே இல்லையா? அது மாதிரி நம்ம மனசுக்குள்ளே வந்து ஒரு கற்பூரம் மாதிரியான ஒரு விஷயம் இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் எந்த விஷயத்தையும் அது வந்து பற்றி கொள்ளும், உள்வாங்கும், சுடர்விடும், பலரால் வணங்கத்தக்க நிலையை அடையும். இப்போ நம்ம வாழ்க்கையில் படிக்கிறோம், வேலைக்கு போகிறோம், சம்பாதிக்கிறோம், பொழுதுபோக்குறோம், ஓய்வெடுக்கிறோம், இப்படியான விஷயங்கள் எல்லாம் இருக்குது. இதை தவிர பயணம் பண்ணுதல் ஒரு வகையான கல்வி. இதுக்கு மேலே என்ன அப்படின்னா, இந்த மேடைகளுக்கு செல்லுதல், சான்றோர்களை சந்தித்தல், இது நம்முடைய வாழ்க்கையில் பெரிய திருப்பங்களை தருமா? நிச்சயமாக தரும். நானே பார்த்துருக்குறேன். ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒரு கூட்டத்தில் ஒரு சின்ன ஒரு தொடர்பு நமக்கு கிடைச்சதுன்னா அது பெரிய மாற்றத்தை கொடுக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் குழிபிறையில் ஒரு கூட்டத்துக்கு நான் பேச போய் பேச முடியாமல் சூழல் ஏற்பட்டு நன்றியுரெல்லாம் முடித்து கூட்டமெல்லாம் கலைஞ்சு போக போகிறப்ப ஒரு வாய்ப்பு கிடச்சி இவர் ஒரு பத்து நிமிஷம் பேசட்டும்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்லி என்னை மேடைக்கு கூப்பிட்டு நான் பேச ஆரம்பிக்கிறேன். அவர் யாருன்னு கேட்டால் என்னை அப்படி ஒரு நிமிஷம் பேச சொல்லி அந்த வாய்ப்பை தந்தவர் வி என் சிதம்பரம் செட்டியார் அவர்கள், கமலா தியேட்டருடைய அதிபர். அவர் ஒரு ஒரு வாய்ப்பை கொடுக்குறார். அன்னைக்கு அந்த தலைமை தாங்க வந்தவர் யார் தெரியுங்களா? நீதியரசர் ஏ ஆர் லட்சுமணன். கொஞ்ச நேரம் தாங்க என் பேச்சை கேட்டார். கேட்ட உடனே நீங்கள் அடுத்து நீங்கள் சென்னையில் நடக்கிற மணவழகர் மன்றத்துக்கு வாங்க, யாரோட பேசுகிறீங்க தெரியுமா? டாக்டர் கலைஞரோட பேசுகிறீங்க அப்படின்னார். சென்னையில் மொதல் கூட்டம் எனக்கு டாக்டர் கலைஞரோட பேசி, அப்போ தான் எனக்கு தமிழ் இயக்கத்தின் சிற்றரசுங்கிற பட்டத்தை கலைஞர் எனக்கு தர்றாரு. என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு விஷயம். பாருங்க, ஒரு ஒரு சின்ன ஒரு வயர் மூலமாக ஒரு தொடர்பு கிடைச்சா பிரகாசமான விளக்குகள் எரிகிற மாதிரியான ஒரு சந்தோஷம் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுது. அதுபோல் நகரத்தார் சங்க விழா இதில் நடந்தது சேலத்தில். தலைவர் பழ மோகன் அவர்கள், செயலாளர் விஸ்வநாதன் அவர்கள், இவங்கெல்லாம் என்னை அழைச்சிருந்தாங்க. இந்த விழாவில் என்ன சிறப்பு தெரியுங்களா? இரண்டு பெரிய ஆளுமைகளுக்கு விருது கொடுத்தாங்க. விருது கொடுத்தவரும் சாதாரணமானவர் இல்லைங்க. அவர் யார் அப்படின்னா செட்டிநாட்டு குழுமங்களுடைய தலைவர் வணக்கத்திற்குரிய ஐயப்பன் என்ற பெயர் கொண்ட திரு முத்தையா செட்டியார் அவர்கள் தான். அவர் வந்து அவரை பற்றி முதல்ல சொல்கிறதா இருந்தால், அவர் தன் இந்த பொறுப்புகளை எல்லாம் ஏற்ற உடனே, செட்டிநாடு குழுமங்களை எல்லாம் ஏற்ற உடனே எத்தனை பெரிய மாற்றங்களை கொண்டு வந்து அந்த இரநூறு கோடி லாபங்கள் இருந்த இதை வந்து மூவாயிரம் கோடிக்கு மாற்றி காட்டினார்னு ஒரு செய்தியை நான் அங்கனக்குள்ளே மேடையில் அவரை அறிமுகப்படுத்துகிறப்ப சொன்னாங்க. அப்படியே அயர்ந்து போய் உட்காந்துட்டோம். அவர் விருது கொடுத்தார். அந்த விருது என்ன தெரியுங்களா? ரெண்டு பேர் விருது வாங்கினாங்க. ஒருவர் யாருன்னு கேட்டால், சேலத்தில் இருக்கக்கூடிய சோனா கல்லூரி, சோனா கல்வி குழுமங்கள் தொழிற்சாலைகளுடைய ஃபவுண்டர் வணக்கத்துக்குரிய சோனா வள்ளியப்பா அவர்கள். அவருக்கு வந்து கொடுத்த விருது கல்வி தந்தை விருது கொடுத்தாங்க. பாருங்க, எத்தனை கல்வி குழுமங்கள் அவருங்க அவருடைய இது மேற்பார்வையில் இருக்குங்கிறீங்க. நானே பல இதுக்கு போயிருக்கிறேங்க. ஆயிரத்துக்கு மேற்பட்ட ஏக்கரில் அவங்களுக்கு காப்பி தோட்டங்கள் மெர்காராவில் இருக்குது. அவர் கல்வி தந்தை விருது பெற்றார். அதே போல் பெங்களூர் நகரத்தார் சங்கத்தினுடைய செயலராக தலைவராக இருக்கிற நம்முடைய வணக்கத்துக்குரிய ரவி வீரப்பன் அவர்கள், அவர் பேரை விப்ரோ வீரப்பன் சொல்லுவாங்க. அவர் வந்து ஐஇஐசிஏ என்கின்ற இந்தியன் எலக்ட்ரானிக் செமி கண்டக்டர் அதனுடைய பொறுப்பில் இருக்கிறாரு. அவருக்கு நகரத்தார் திலகம் அப்படின்னு அந்த பட்டம் கொடுத்தாங்க. நான் அன்னைக்கு சிறப்புரையாற்றினேன்னு வச்சுக்கோங்களேன். பெரும் கூட்டம் வந்திருந்தது, மிக சிறப்பாக நடத்துகிறாங்க. இதை நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ இவங்க அந்த மூணு பேர் பாருங்களேன். ஒருவர் கல்வி தந்தை, அவர் எழுதின அவருடைய வாழ்க்கை வரலாற வேரும் விழுதும் அப்படிங்கிற நூலாக எழுதி கொண்டு வந்திருக்காங்க. நான் அந்த அதை பற்றி பேச இருக்கிறேன் ஒரு நாளைக்கு. அதே போல் அங்கே வந்திருந்தவங்க ஒவ்வொருத்தருடைய முன்னேற்றத்தையும் பார்க்குறப்ப நம்முடைய மனது உற்சாகத்தில் துள்ளுகிறது. ஹென்ரி ஃபோர்டு ஒரு வார்த்தை சொன்னாருங்க, எப்படி எப்போதும் நீங்கள் வந்து இளமையாக இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. அப்படி கேட்ட உடனே அவர் சொன்ன ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? கற்றுக்கொண்டே இருப்பவன் இளைஞன், கற்பதை நிறுத்துபவன் முதியவன். அப்படி என்றால் மனதை இளமையாக வைத்து கொண்டால் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். இனிய சொற்களை பேசுகின்ற எவரையும் துன்பமோ வறுமையோ நெருங்காது. என்ன அற்புதமான வார்த்தை பாருங்க. திருவள்ளுவர் சொல்றார்ல, இனிய உளவாக இன்னாது கூறல் கனி இருப்ப காய்க வந்துட்டுங்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? இனிமையான பழம் போன்ற சுவை மிகுந்த சொற்கள் இருக்கும்போது எதற்காக நாம் சில நேரங்களில் புளிக்கின்ற, கசக்கின்ற, துவர்க்கின்ற, பிறரை தாக்குகின்ற சொற்களை பயன்படுத்த வேண்டும்? நல்ல சொற்களை பயன்படுத்த பழகி கொண்டால் விடாமல் கற்பதை செய்து கொண்டிருந்தால் இளமை எப்போதும் நம்மோடு இருக்கும். முதுமையும் ஒரு பெருமைதான், இருந்தாலும் முயன்று முதுமையை பெற வேண்டாம். வாசே குழந்தைசாமி சொல்வார், முதுமையை நீரென்ன முயன்றா பெற்றீர் அப்படின்னு கேட்பார். அதுக்கு ஒரு முயற்சியும் செய்ய வேண்டியதில்லை, தானே வரும்பாங்க. அதனால் எப்போதும் வாசித்து கொண்டிருங்கள், இயங்கிக் கொண்டிருங்கள், இளமையோடு இருங்கள், மனதை இளமையாக வைத்து கொள்ளுங்கள். வெற்றி உங்களுக்குத்தான், எனக்குத்தான், நமக்குத்தான். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம், நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்கள். கண்டிப்பாக கேளுங்க, நான் கேட்டுட்டு இருக்கேன்.
நம்முடைய யூடியூப் சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.